ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம்ம அட்டகாசமான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐயர் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு நேரம் ஆகிட்டு சீக்கிரம் போய் தாலி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாலி வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா தாலி வந்து எங்கேயுமே இல்லை. அதை பார்த்துட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் மறந்து வந்து கபோர்டுலேயே வச்சுட்டேன், அங்கே போய்த்து பேக் இருக்குது, அதில் போய்த்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்கிறாங்க, தீபா வச்ச தாலி வந்து எனக்கு தெரியும், நான் போய்த்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து போய்த்து அங்கே போய் தேடி பார்க்குறாங்க. மைதிலி பார்த்தீங்கன்னா கபோர்டு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஒன்று கிடக்குது. அந்த பேக்கையுமே எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் வந்து தாலி இல்லை. அதை பார்த்ததோட மைதிலி வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து நினைக்கிறாங்க, அந்த தீபா எங்கே வச்சு தொலைச்சா, இல்லை வேறு எங்கேயும் வச்சுட்டாளா, இல்லை மறந்துட்டு வந்து எங்கே வச்சுன்னு சொல்கிறாளா அப்படிங்கிற மாதிரி மைதிலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. மீனாட்சியுமே வந்து தாலியை வந்து தேடி பார்க்குறாங்க. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே சொல்கிறாங்க மைதிலி கிட்ட, தாலி வந்து நான் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன், ஆனால் தாலி வந்து எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மைதிலியும் ரொம்பவே ஷாக்காகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, சரி நானும் தேடுறேன் நீனும் தேடி வரேன், எப்படியோ தாலி கிடச்சிச்சின்னா நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் தாலியை வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க ரூமில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடுங்கடி தேடுங்க, எங்கே தேடினாலும் தாலி வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் தாலி வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேரம் வேறு ஆகிக்கிட்டே போகுது. எல்லாருமே ரொம்பவே பதட்டத்தோடு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐயர் வேறு சொல்கிறாங்க அபிராமி கிட்ட, என்னம்மா தாலி கிடச்சிட்டா இல்லையா, சீக்கிரம் போய் தேடி பார்த்து எடுத்துகிட்டு வாங்க, இல்லைனா நல்ல நேரம் போயிடும், நல்ல நேரத்தில் சடங்கை பண்ணினா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐயருமே ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரொம்பவே டென்ஷனோட இருக்கிறாங்க. சே மேலே போகிற ரெண்டு பேருமே காணுமே, இப்போ என்ன பண்ணுறது, தாலியை வேறு அவங்க எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு அபிராமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன மைதிலி கிடச்சிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மைதிலி வந்து கிடைக்கல, உங்களுக்கு எதுவும் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாட்சியுமே சொல்கிறாங்க, இல்லை மைதிலி எனக்குமே கிடைக்கல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கூப்பிட்றாங்க மைதிலியை, என்ன மைதிலி தாலி எடுத்துட்டீங்க, சீக்கிரம் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இப்போ கீழே போனோம்னா அத்தை வந்து தாலி எங்கன்னு கேட்பாங்களே, என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பயத்தோடு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறமா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க மைதிலி கிட்ட, சரிவா நம்ம என்ன நடந்துச்சுன்னு அத்தை கிட்ட போய்த்து சொல்லலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து கீழே வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் எங்கே போனீங்க, முதல் தாலி எடுத்து ஐயர் கையில் கொடுங்கம்மா, நேரம் வேறு ஆகிட்டே போகுது, நல்ல நேரம் 5 நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து அது வந்துட்டு அப்படின்னு இழுக்கிறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக சொல்லிக்கலாம், இப்போதைக்கு நீங்கள் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னதோட மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை தாலியை வந்து காணுத்த அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிறது. அதை கேட்டுட்டு தீபா கார்த்தி எல்லாருமே ரொம்ப ஷாக்காயிடுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து தாலி இல்லைன்னு சொன்னதோட அவங்க பார்த்தீங்கன்னா மௌனமாக சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன சொல்கிற மீனாட்சி தாலியை வந்து காணுமா? ஆமாத்த நாங்கள் போய் கபோர்டில் எல்லா இடத்துலையுமே செக் பண்ணி பார்த்தோம், தீபா வந்து தாலியை வந்து அங்கே தான் வச்சேன்னு சொன்னா, நாங்கள் அந்த பேக்கிலையுமே பார்த்துட்டோம், ஆனால் தாலி வந்து அங்கேயுமே இல்லத்த அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்னம்மா இது அதிசயமாக இருக்கும், கபோர்டில் வச்ச தாலி வந்து எங்கம்மா போயிருக்கும், நீ வந்து ரூமில் வந்து நல்லா செக் பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் எல்லா இடத்துலையுமே செக் பண்ணிட்டேன், ஆனால் தாலி வந்து எங்கேயுமே இல்லத்த. எப்படி மீனாட்சி தீபா வந்து கபோர்டில் தான் தாலியை வந்து வச்சேன்னு சொன்னான், அவள் வச்ச தாலி வந்து எப்படி வந்து அங்கேருந்து இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கேட்குறாங்க.
அப்போ உடனே மைதிலியும் சொல்கிறாங்க, நானும் மீனாட்சி அக்கா கூட சேர்ந்து தாலியை தேடி பார்த்தேன், ஆனால் தாலி வந்து எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, என்ன தீபா நீ வந்து கபோர்டில் தானே வச்சேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் தாலி எப்படி காணாமல் போணுச்சு அப்படின்னு கேட்டதோட அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, அதான் தான் எனக்கும் தெரியல, நான் கண்டிப்பாக அந்த கபோர்டில் இருக்கிற பையில தான் வச்சேன், ஆனால் நீங்கள் வந்து சொல்லும்போது தான் எனக்கே தெரியுது தாலி வந்து அங்கே இல்லைன்னு. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதுக்குமே டென்ஷன் ஆகாதீங்கம்மா, தாலி வந்து கண்டிப்பாக அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, சரி வாங்கத்தை நம்ம போய்த்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியும் தீபாவும் நேராக அந்த ரூமுக்கு போய்த்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க தாலி இருக்குதா இல்லையான்னு. அவங்க பார்த்தீங்கன்னா மாடியில் போய்த்து எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. எப்படியோ தீபாவோட தாலியை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கலாம், எப்படியோ தீபாவோட அந்த கல்யாண ஃபங்க்ஷன் வந்து நின்று போய்த்தானா அதுவே நமக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு பையன் காமிச்சு, அத்தை நான் இதில் தான் தாலியை வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, இதில் தான் தீபா நீ தாலியை வச்சேன்னா அந்த தாலி வந்து எப்படி தீபா இல்லாமல் போகும், அதான் தான் எனக்கும் தெரியலை அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சியுமே சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டோம், தாலி வந்து இங்கே எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொன்னது. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, இருக்கட்டும் நானே எதுக்கு தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து எல்லா இடத்துலையுமே செக் பண்ணி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. அப்போ தீபாவோட அம்மா ஜானகி பார்த்தீங்கன்னா சாமியார் சொன்னதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. அந்த ஜோசியர் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, உங்கள் பொண்ணு தீபாவோட தாலி வந்து ஒரு டைம் கிளட்டி வச்சுட்டாங்க, அது மறுபடியும் அவங்க கழுத்தில் வந்து ஏறவே ஏறாது, அப்படி ஏறினாலும் அது வந்து நிலைக்காது, அது ரொம்பவே சிரமம் ஏறுறது அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் வந்து சொல்லியிருப்பாங்க தீபாவோட அம்மா கிட்ட. அதை நினச்சி தீபாவோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட கேட்பாங்க, எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம பொண்ணு கல்யாணம் வந்து நடக்காமே போயிரும் இருக்குங்க, அந்த ஜோசியர் சொன்னது என்னமோ பளிச்சிரும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் நீ சொல்லாதடி, கண்டிப்பாக நம்ம பொண்ணு தீபாவுக்கு கண்டிப்பாக அந்த கல்யாணம் வந்து நடந்தே தீரும், அப்போ கழுத்தில் மறுபடியும் தாலி வந்து கண்டிப்பாக ஏறும் பாரு, அந்த ஜோசியர் வந்து ஜாதகத்தை பார்த்து சொன்னதெல்லாம் நீ வந்து கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சொல்லி ஒரு வழியாக வந்து ஜானகி வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி, மீனாட்சி, மைதிலி, தீபா எல்லாருமே தாலியை வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டு அபிராமி வந்து சொல்லுவாங்க, என்னம்மா தீபா எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன், தாலி வந்து இங்கே எங்கேயுமே இல்லை அப்படின்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்லுவாங்க, நல்ல நேரம்னா 2 நிமிஷம் தான் இருக்குது, அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே திருமாங்கல்யத்தை கட்டினா தான் நல்லது, அப்படி அதுக்கப்புறம் கட்டலைன்னா அது கட்டுறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஐயர் வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, சாமி என்ன கொஞ்சம் நேரம் பொறுத்துக்கிடுங்க, எப்படியாவது தாலி வந்து கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வந்துருவாங்க, அதுக்கப்புறம் எப்படியும் நீங்கள் வந்து கழுத்தில் கட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு உடனே ஐயர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணலாம், ஆனால் நல்ல நேரம் வந்து வெயிட் பண்ணது, எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தாலியை கொண்டுட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டுட்டு வாங்க, அதுதான் உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கு வந்து நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து தீபாவோட தாலியை வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்ப்பாங்க. அப்போ தீபா கிட்ட வந்து கேட்பாங்க, நீ எங்கே தாம்மா வச்ச அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அத்தை நான் சத்தியமாக இங்கே தான் வச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க தீபா. அதுக்கு உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, என்னம்மா நீ தாலி வந்து இங்கே தான் வச்சேன்னு சொன்னேன், அப்புறம் எப்படிம்மா இங்கே வந்து இல்லாமல் போகும்? அந்த நேரம் பார்த்து ஐயர் வந்து அபிராமியை கூப்பிடுவாங்க, அம்மா ஒரு நிமிஷம் தான் இருக்குது, சீக்கிரம் தாலி எடுத்துக்கிட்டு வாங்கம்மா, எப்படியாவது பொண்ணு மாப்பிள்ளை கழுத்தில் வந்து கட்ட சொல்லலாம் அப்படின்னு சொன்னது. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லுவாங்க, சரி வா தீபா டைம் வேறு ஆகிட்டே போகுது, நம்ம எதுக்கும் கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா தீபாவை அழைச்சிக்கிட்டே நேராக கீழே வருவாங்க.
அப்போ உடனே ஐயர் வந்து கேட்பாங்க, என்னமாச்சு அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லுவாங்க, தாலியை காணோம் ஐயரே அப்படின்னு. அதை கேட்டதோட தீபாவோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடியே விழுந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலும் இந்த கல்யாணத்தை வந்து பண்ண முடியாது, ஏன்னா நல்ல நேரம் முடிஞ்சு போயிட்டு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்லுவாங்க, இனியும் உங்கள் மருமகளுக்கு வந்து நீங்கள் மறுபடியும் திருமணம் பண்ணினீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் அவ்வளோ சீக்கிரம் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த ஐயர் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டதோட அபிராமிக்கு வந்து வாரி தூக்கி போட்டுரும். அதுக்கப்புறமா அந்த ஐயர் வந்து சொல்லுவாங்க, இன்னொரு நல்ல நாளாக பார்த்து இந்த சடங்கு வந்து வச்சுக்கலாமா, நான் வரமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஐயர் வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க, பார்த்தீங்களாங்க அந்த ஜோசியர் வந்து சொன்னபடி ஆகிட்டு எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குதுங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குதுங்க, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி தீபாவோட அம்மா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, அதான் சாமியார் வந்து இன்னொரு நல்ல நாள் பார்த்து எப்படியும் நம்ம பொண்ணோட கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக இன்னொரு நாள் இந்த சடங்கை வச்சுக்கிட்டா போச்சு, நீ எதுக்கும் பயப்படாத, அவ்வளோ சீக்கிரம் நம்ம தீபாவுக்கு வந்து எதுவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து நினச்சி பார்ப்பாங்க, ரம்யா வந்து தீபாவோட தாலியை வந்து தொட்டு தொட்டு பேசியிருப்பாங்க. அது வந்து மைதிலிக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும். அந்த நேரம் பார்த்து அபிராமி வந்து கேட்பாங்க தீபா கிட்ட, அது எப்படி வீட்டோட தாலி வந்து காணாமல் போகும், இங்கே உள்ள யாராவது தானே எடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்லுவாங்க, அம்மா தாலி வந்து எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே சாக்காகி நிற்பாங்க. அபிராமி உடனே கேட்பாங்க, என்ன மைதிலி தாலி இருக்குன்னு சொல்கிற, தாலி வந்து யாருக்கிட்ட இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்லுவாங்க, தாலி வந்து ஒருத்தவங்க எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கூடயே நம்ம பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மூஞ்சியை வந்து வேறு மாதிரி மாறி போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்பாங்க, யாரும்மா அந்த தாலி எடுத்து வச்சிருக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, தோ நிற்கிறாள் ரம்யா, இவ தான் தாலி வந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அப்படியே செம சாக்காகி நிற்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்பாங்க, இவ்வளோ தாலி எடுத்து வச்சிருக்கிறா, ரம்யா எப்படிமா தாலி எடுத்து வச்சிருப்பா அப்படின்னு அபிராமி வந்து சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, இவ தான் தாலி எடுத்து வச்சிருக்கா, நம்மளெல்லாம் இவ்வளோ நீங்கள் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னதோட அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்லுவாங்க, அம்மு வந்து எப்படி என்னோட தாலி எடுத்து வச்சிருப்பா, அம்மு வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மைதிலி, அவங்க வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பாக அந்த ரம்யா தான் தாலி எடுத்து வச்சிருக்காங்க, நீங்கள் யாருமே நம்பலைனா கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து நீங்கள் எல்லாரும் செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, நான் வேணா நிரூபிச்சு காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வச்சிருக்க கையில் பர்ஸில் பார்த்தீங்கன்னா தாலி இருக்கும். அதை எடுத்து எல்லாரும் முன்னாடியுமே மைதிலி வந்து காட்டுவாங்க. அதை காட்டினதோட அங்கே இருக்கவங்க எல்லாருமே வாய் அடைச்சி போய் நிற்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து கேட்பாங்க, தீபா நான் சொன்னப்போ நம்பலையில, இப்போயாவது நம்புறியா நீ, இப்போ செய்கிற காரியமா இது பார்த்தியா, நம்ம வீட்டிலேயே வந்து கலான்னு இருக்கா பாரு, இவளையெல்லாம் சும்மா விடக்கூடாது. அப்போ தீபா வந்து கேட்பாங்க, எதுக்காடி அம்மா என்ன வந்து இப்போ ஏமாத்தின, என்னோட தாலி வந்து எதுக்காக நீ எடுத்து வச்ச அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்லுவாங்க, நீ சொன்னதை ஒரு நிமிஷம் ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்பாங்க தீபா. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, அவங்க அத்தை கையால் தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் வந்து கட்டுவேன், முறைப்படி என்னை வந்து பத்திரிக்கையெல்லாம் அடித்து பெரிய கிராண்டாக பண்ண தான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் நான் வந்து தாலியை எடுத்து வச்சேன் அப்படிங்கிற ரம்யா வந்து அந்த இடத்துல சொல்லி ரொம்பவே சமாளிப்பாங்க.